சிதம்பரம் குடும்பம் மறுபடியும் குடும்பமா இருக்கணும்னா அது உன் ஒத்தியால தான் முடியும் பாரதி. நீ என்ன செய்வியோ தயவு செஞ்சு சந்தோஷ மறுபடியும் அந்த வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துரு. இல்லைன்னா இவ்வளவு நாள் நீ பட்ட பாடெல்லாம் வீணா போயிடும். ஆமாம் பாரதி, உன் மாமா சிதம்பரம் குற்ற உணர்ச்சியிலேயே செத்துருவான். நடராஜங்கிட்டேருந்து சிதம்பரத்தை காப்பாத்தினதே நீ. மறுபடியும் அவர் சாகிறதுக்கு நீயே காரணமா இருக்கணுமா?
நானும் சந்தோஷ் கிட்ட பேசி பார்த்துட்டேன் அங்கிள். அவருக்கு கோவம் இன்னும் குறையல. அதுக்கும் காரணம் இருக்கு. சகுந்தலாவை அழைச்சிட்டு வந்தது நட்ராஜன் தான்னு தெரிஞ்சும் உண்மைய சொன்னா மாமாக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்து மறைக்கவும் முடியாம சொல்லவும் முடியாம தூக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு தூங்கவும் முடியாம கடைசியில பைத்தியம் மாதிரி ஆய் சைக்காட்ரிஸ்ட் வரைக்கும் போன சந்தோஷ் இடத்துல இருந்து பார்த்தா சந்தோஷ் கோவம் தப்பில்ல அங்கிள். பெத்தவங்களே நம்பாம பேசும்போது தாங்கிக்க முடியாது அங்கிள், கஷ்டம் தானே.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் பாரதி, ஆனா இதை இப்படியே விட்டுட முடியுமா?
ஏதோ ஒரு நிகழ்ச்சி தான் எல்லாத்தையும் மாத்தோன்னு நான் நம்புறேன். ஏதோ ஒண்ணு நடக்கணும் அங்கிள்.
சிதம்பரமும் இதையே தாமா சொல்றான். அவனுடைய சாவு தான் சந்தோஷுடைய கோபத்தை சரி பண்ண முடியுன்றான்.
அங்கிள், சந்தோஷ் இல்லாம நான் மட்டும் அங்க வந்தா நான் சொல்றது கூட சந்தோஷ் கேட்க மாட்டாரு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எப்படியாவது சமாதானம் பண்ணி நான் கூட்டிட்டு வரேன். மாமாவை தைரியமா இருக்க சொல்லுங்க.
பாரதி, நீ சொன்னதே போதும். சந்தோஷே வந்தா மாதிரி தான். இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. அப்ப நான் வரட்டுமா?
ம்.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இறங்கி வா. மாலதி, உன்கிட்ட தான் சொல்கிறேன், வந்து காரில் உட்காரு, உன்கிட்ட பேசணும்.
உன் கூட பேச எதுவும் இல்லை, நான் போகணும்.
ஓகே சரி, நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கலாமா?
காமெடி பண்ணாம வழிய விடு. ஆல்ரெடி நான் லேட்டு, நான் போகணும்.
காமெடியா? காமெடிக்காக தான் நீ நடராஜன் கிட்ட ஸ்ரீலதாவை பற்றி சொன்னியா?
நான் போகணும்.
போகலாம், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு போ.
அவசியம் சொல்லணுமா?
சொல்லி தான் ஆகணும்.
எனக்கு வேலை இருக்கு.
மாலதி, நான் காமெடிக்காக சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றாகணும்னா அதுக்கு நான் என்ன வேணால் செய்வேன். அம்மாக்கிட்டே இதை பற்றி பேசினேன், அவங்க உன் இஷ்டம்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் கேட்குறேன், நாம் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஏ, இப்போ எதுக்கு சிரிக்கிற?
இப்ப கூட நீ உன் குடும்பத்துக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற. என்னோட கல்யாணம் எனக்காகவும் என் விருப்பத்துக்காகவும் மட்டும்தான் நடக்கணும். எதுக்காகவும் நான் டெடிகேட் பண்ண முடியாது.
ஓ சரி, அப்போ உன் விருப்பத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கையெடு, நான் கிளம்பணும்.
மாலதி, நீ ஆசைப்பட்ட ராஜேஷ் தான் கேட்குறேன், கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எனக்கு இஷ்டம் இல்லை, கையெடு.
ஏன் மறைக்கிற? குடும்பத்துக்காக நான் வேற யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலையே. என்னை விரும்பின பொண்ணு தானே கல்யாணம் பண்ண நினைக்கிறேன், அதில் என்ன தப்பு?
இந்த பேராசை தானே எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்துச்சு. சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் பாரதி உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணதா உங்க பெரியப்பா வீடு தேடி வந்து கேவலமா பேசினாரு. எல்லாத்துக்குமே காரணம் எனக்குள்ள அப்படி ஒரு ஆசை இருந்ததுனால தானே. போதும் ராஜேஷ், போதும்.
மாலதி, நடந்ததை சரி பண்ணணும், அதையே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கக்கூடாது. Please try to do.
Rajesh, listen me. எனக்கும் ஆசை இருந்துச்சு, உன் மேல லவ் இருந்தது, அதெல்லாமே உண்மைதான். ஆனா இப்போ இல்ல.
மாலதி, உன் ஃபீலிங் எனக்கு புரியுது. உனக்கு என்ன பிடிக்கும்னா என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும், என்கிட்ட தானே பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த ராஸ்கல் கிட்ட அவள்கிட்ட போய் ஏன் சொன்னேன்?
நானும் அவனும் தேடி போய் உங்க அப்பா கிட்ட சொல்லல. எனக்கு உன் மேல இருக்கிற ஆசையை தெரிஞ்சுக்கிட்டு நீதான் என் மருமகன்னு எனக்கு ஆசை காட்டினாரு. அது மட்டுமா, எங்க வீட்டுக்கு எதிராவே என்னை யூஸ் பண்ணி என்ன அசிங்கமா நான் ஆயிடுவ கட்டிக்கிறியான்னு கேட்டு வேண்டாம் வேண்டாம் ராஜேஷ், என்ன எமோஷனல் பண்ணாதீங்க. உங்க அப்பா பேசினத கொஞ்சம் கொஞ்சமா நான் மறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
Sorry Malathi, really sorry. சரி, இனிமேல் நான் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன். You decide, நீ முடிவெடு. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, குடும்பத்துக்காக மட்டும் நான் மாலதியை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கல. அதுதான் உண்மை. பாய்.
உன் தகுதி தராதரத்துக்கு நீ யார் தெரியுமா கல்யாணம் பண்ணிக்கலாம்? இந்த ரோட்ல போண்டா பஜ்ஜிலாம் போட்டு விற்பாங்கல்ல அந்த மாஸ்டர். இல்ல அது வேணாம் அப்படின்னா அந்த பானிபூரி பேல்பூரிலாம் விற்பாங்களே அந்த மாஸ்டர். இவங்களை யாராவது கல்யாணம் பண்ணிக்கோயேன். ஐயோ, அது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குல்ல, சம்சா வைக்கிறோம் அப்பனால அவங்க கேட்குற வரதட்சணை கூட தர முடியுமோ தர முடியாதோ பாவம். அதனால பெட்டர் என்னன்னா, நீ இந்த மாதிரி மாஸ்டருங்களை எவனையா ஒருத்தனை கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி வீட்டுக்கு தெரியாம இழுத்துக்கின்னு ஓடி போயிடு.
உன் தகுதி தராதரத்துக்கு நீ யார் தெரியுமா கல்யாணம் பண்ணிக்கலாம்? இந்த ரோட்ல போண்டா பஜ்ஜிலாம் போட்டு விற்பாங்கல்ல அந்த மாஸ்டர். இல்ல அது வேணாம் அப்படின்னா அந்த பானிபூரி பேல்பூரிலாம் விற்பாங்களே அந்த மாஸ்டர். இவங்களை யாராவது கல்யாணம் பண்ணிக்கோயேன். ஐயோ, அது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குல்ல, சம்சா வைக்கிறோம் அப்பனால அவங்க கேட்குற வரதட்சணை கூட தர முடியுமோ தர முடியாதோ பாவம். அதனால பெட்டர் என்னன்னா, நீ இந்த மாதிரி மாஸ்டருங்களை எவனையா ஒருத்தனை கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி வீட்டுக்கு தெரியாம இழுத்துக்கின்னு ஓடி போயிடு.
சந்தோஷ், சாப்பிடாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே. அது இது வரைக்கும் லைஃப்பில் பெருசாக ஒன்றும் கஷ்டப்படுறது கிடையாதா? ரொம்ப ஈஸி வாழ்க்கை நான் இப்படி தான் இருக்கும்னு அப்படியே ஒரு தப்பான ஒரு கன்செப்ஷனில் இருந்துட்டேன். ரொம்ப கஷ்டம். Life is really very very difficult.
புரியல சந்தோஷ்.
Who am I? நான் யார்?
சந்தோஷ்,
அது என்னோட பேர். என்னோட இண்டிவிஜுவாலிட்டி என்ன? சிதம்பரத்தோட மகன், அவ்வளோதான். எனக்குன்னு ஒரு தனித்துவமே இல்லையே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை நாளும் தேவைப்படல. உங்களுக்கு தெரியாத ஒரு நல்ல பிசினஸ்மேன் உங்களுக்குள்ள இருக்கான். தேவைப்பட்டா வெளியில வருவான்.
வருவானா?
தேவைப்பட்டான்னு சொன்னேன்.
தேவைப்படுது. பாவம் உங்கள் அப்பா, அவன் தம்பி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அவங்க நம்மளை பேர்டனாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம அங்கே இருக்கிறது தப்பு. அது நான் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கேன். நான் ஏதாவது பண்ணணும். நான் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
சந்தோஷ், நட்ராஜன் இனிமே இல்ல. மாமாவும் ஃபேமிலி டென்ஷன்ல இருக்காரு. நாம இங்கேயே இருந்தா கம்பெனி கொலாப்ஸ் ஆயிடும்.
இந்த பாரு, I am clear. இந்த விஷயத்தில் நான் ரொம்ப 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 தெளிவாக இருக்கேன். பெத்த அப்பனே வேணான்றேன், நீ அப்பனோட கம்பெனி பற்றி பேசிகிட்டு இருக்கிற. யாரும் வேணாம், எதுவும் வேண்டாம்.
நீங்க வேண்டான்னா எல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா?
நீ ஏன் இப்போ என்ன இதுக்கு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கிற? வேஸ்ட்டு, விட்டுரு.
சந்தோஷ், தப்பு. எமோஷனல்ல முடிவு எடுக்காதீங்க.
நான் எந்த முடிவும் எடுக்கலை, தள்ளப்பட்டிருக்கேன். உன் மாமனாரால் நான் தள்ளப்பட்டிருக்கேன். அவர் தான் என்னை இப்படி ஒரு முடிவு எடுக்க வச்சிருக்காரு.
மாமா அப்படி பிஹேவ் பண்ணதுக்கு காரணம் நட்ராஜனும் நீங்களும் தான், மாமா இல்ல.
Please stop it, okay? இதுக்கு மேலே மிஸ்டர் சிதம்பரத்தை பற்றியோ அவரோட கம்பெனி பற்றியோ என்கிட்ட பேசாத. இதுதான் என் வீடு, இதுதான் என் குடும்பம். நான் எங்கேயும் வரமாட்டேன். என் முடிவில் நான் தெளிவாக இருக்கேன்.
திரும்பவும் தப்பு பண்றீங்க சந்தோஷ்.
திரும்பவும்னா
ஆமா, திரும்பவும் தப்பு பண்றீங்க.
என்ன ஸ்ரீலதா விஷயத்த சொல்கிறியா?
எனக்கு தெரியாம சகுந்தலாவுக்கு ஹெல்ப் பண்றதுல ஆரம்பிச்சு ஸ்ரீலதா வரைக்கும் நீங்க தப்பு பண்ணீங்க. அதோட விளைவு தான் இது எல்லாமே.
ஐயய்யய்யய்யய்ய, ஏன் இப்போ தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி சொன்னதே திருப்பி சொல்லிட்டு இருக்க? ஓகே, நீ ஒரு முடிவோட தான் இருக்க. ஆமாம் தாயே, நான் பண்ணது பெரிய தப்பு தான். வேணா கால் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சந்தோஷ்,
பின்ன என்ன?
ஓடு, இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டல. என்னால் உன் மாமனாருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவர் கம்பெனிக்கு நான் போக மாட்டேன். போதுமா?
எவ்வளோ நாளைக்கு
சாகிற வரைக்கும். நான் சாகிற வரைக்கும்.
நீங்க பேசுறது நல்லா இல்ல சந்தோஷ்.
நான் நல்லவனே இல்லையே, அப்புறம் நான் பேசுறது மட்டும் இப்படி நல்லதா இருக்கும்?
சந்தோஷ், கோவத்துல தப்பு தப்பா பேசுறீங்க.
ஆமா, தப்பானவன் தப்பாதாம்மா பேசுவான். பின்ன
சந்தோஷ், மாமாவோட வயசை பத்தி யோசிச்சிங்களா?
அந்த ஆள் வயசுக்கு தகுந்த மாதிரியா நடந்துக்கிட்டான்.
சந்தோஷ், மரியாதையா பேசுங்க.
என்ன மரியாதையா பேசுங்க? மரியாதை கொடுக்குற மாதிரி அந்த ஆள் நடந்துருக்கணும். சும்மா
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
நீ என்னை இப்படி பேச வைக்கிற.
சந்தோஷ், எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. இதுக்கு தானே நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டோம். சந்தோஷ், மாமா கிட்ட ஈகோ வேண்டாம். நம்ம வீட்டுக்கு நம்ம போகணும். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க.
இரு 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 இரு. எது நம்ம வீடு? ஆ, என்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினாங்களே, அது நம்ம வீடா? உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாங்களே, அது நம்ம வீடா? ஏய், எத்தனை வாட்டி அங்கே போனாலும் திரும்பி திரும்பி அதான் பண்ணுவாங்க. எத்தனை வாட்டி போய் அங்கே அவமானப்பட்டு வர முடியும்? அதெல்லாம் முடியாது, தேவையும் இல்லை.
என்ன ஆச்சு சந்தோஷ் உங்களுக்கு? ஏன் இப்படி அடமெண்டா பேசுறீங்க?
ஏன் என்னைய குறை சொல் நீ? ஆமா, நான் ஆடமெண்ட் இப்ப என்னதுக்கு? அந்த ஆளோட ரத்தம் தானே என் உடம்புல ஓடிட்டு இருக்கு. அப்போ அந்த ஆள் மாதிரி தான் நானும் இருப்பேன். அதே புடிவாதம் எனக்கும் இருக்கும்ல, அப்புறம் என்ன?
சந்தோஷ், நான் சொல்றது
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். உனக்கு போகணும்னு தோணுச்சுன்னா நீ பா.
நில்லுங்க.
பாரதி, தான் அப்பா தன்னை புரிஞ்சுக்கலையேன்னு மாப்பிள்ளை மனசுக்குள்ள ஒரு வேதனை இருக்கு. அது ஒரு மகனா இருந்து பார்க்கணும், அப்பதான் புரியும். கொஞ்ச நாள் அவரை விட்டுடு, அவர் கோபம் குறையட்டுமா. மாப்பிள்ளையை தொந்தரவு பண்ணி இங்கிருந்து அனுப்பிச்சிடாதம்மா.
ஐயோ சித்தி, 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 ஐயோ சித்தி, சித்தி, சித்தி சீக்கிரம் வா.
ஐயோ தேவி கத்துறாளே, என்னாச்சு?
சித்தி,
இதோ வந்துட்டு தேவிமா.
சித்தி, அம்மா முடியலையே
ஐயோ தேவிச்சலா, தேவிச்சலா, என்னடா என்னடா பண்ணுது?
முடியல சித்தி, வலிக்குது சித்தி.
ஐயோ ராஜேஷ், ராஜேஷ் கொஞ்சம் பொறுத்துக்கடா.
ஐயோ
ராஜேஷ், ஐயோ
என்னம்மா?
கொஞ்சம் பொறுத்துக்கடா.
முடியல சித்தி, வலிக்குது
ராஜேஷ்
மா
கொஞ்சம் பொறுத்துக்கடா.
சித்தி.
ஐயோ சீக்கிரம்
ஐயோ அம்மா
மா என்னாச்சுமா?
வாடா.
அக்கா என்னாச்சு?
டேய் இங்க, ஐயோ கொஞ்சம் பொறுத்துக்கடா.
சித்தி ஏதா பண்ணு சித்தி, முடியல சித்தி.
மா என்னமாச்சு?
இங்க பாரு, அக்காவுக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் பாத்துக்கோ, நான் போய் சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சீக்கிரம்.
கொஞ்சம் பொறுத்துக்கடா தேவிச்சலம்.
அக்கா
சித்தி போகாத சித்தி, சித்தி முடியலடா.
அக்கா அக்கா கொஞ்சம் வழியை பொறுத்துக்கோங்கக்கா. அக்கா மா சீக்கிரம் வாங்க.
ஐயோ ஓ சித்தி,
மா சீக்கிரம் வாங்க.
சித்திய கூப்பிடுறா.
என்ன சத்தம்?
மாமா, தேவி செல்லத்துக்கு இடுப்புலி வந்துருச்சு போல இருக்கு, ரொம்ப துடிக்கிறா. நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
போமா, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
மா சீக்கிரம் வாங்க.
ஆ வந்துடுறேன்டா, ஒரு நிமிஷம் இரு.
அக்கா அக்கா கொஞ்சம் பொறுத்துக்கோங்கக்கா.
அம்மா டேய் சித்திய கூப்பிடுறா. ஐயோ
மா
ஐயோ முடியலையே.
தெய்வமா, தெய்வமா,
பெரியப்பா
ஐயோ
தெய்வமா,
பெரியப்பா.
அப்பா முடியலப்பா, ரொம்ப வலிக்குதுப்பா.
அழாதம்மா, பயப்படாத. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லம்மா, சீக்கிரம் சரியா போயிடும். டேய், நீ கதிருக்கு ஃபோன் பண்ணி தேவி நாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்லு, அங்க வர சொல்லு.
ஆ சரிங்க பெரியப்பா.
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, சரியா போயிடும்.
சித்தி கூப்பிடுப்பா.
இல்லடா கண்ணா, பயப்படாத. ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும்.
இல்ல முடியல,
பேசாம இரு. சொன்ன கேளுமா, ஒண்ணு இல்ல, பயப்படாத, பயப்படாத, ஒன்னும் ஆகாது.
முடியலப்பா, பயமா இருக்குப்பா. ரொம்ப பயமா இருக்குப்பா,
ஆஸ்பத்திரிக்கு போனா எல்லாம் சரியாயிடும். நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
முடியல.
அழக்கூடாது, அழக்கூடாது, கொஞ்சம் பொறுத்துக்க.
ஐயோ மாமா, தேவிமா, இந்த சுடு தண்ணி கொஞ்சம் குடி.
இந்தா இதை குடி, குடிமா, குடி. வெந்நீர் குடிச்சுன்னா வலி குறையும். குடி குடி, மெதுவா மெதுவா மெதுவா.
மெதுவா குடி, மெதுவா மெதுவா குடி.
ஒன்னாகாது சொன்னா கேளு.
தைரியமா இருடா, ஒண்ணும் ஆகாது. இன்னும் கொஞ்சம் குடிடா.
சிவகாமி, கிளம்பலாம்.
வேண்டாம், எனக்கு முடியல.
மெதுவா மெதுவா மெதுவா,
வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஐயோ
ஜாக்கிரதை, மெதுவாம்மா, மெதுவா, பயப்படாத, ஒன்னாகாது,
பாத்துடா.
அப்பா, அப்பா கூட வாங்கப்பா.
ஒண்ணு. ஆஸ்பத்திரி போனா எல்லாம் சரியாயிடும், சரியாயிடும்.
கதிரு ஐயா, ஃபோன் வந்திருக்கியா?
ஆ, ஃபோனா? இந்நேரத்தில் யாரு? ஹலோ,
மாமா, நான் ராஜேஷ் பேசுகிறேன் மாமா.
என்ன ராஜேஷ் இந்நேரத்தில் ஃபோன் பண்ணிருக்க?
மாமா, அக்காவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறோம்.
அப்படியா? சரி, நீங்க போங்க, நான் இப்போ உடனே வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
கதிரு, யாருப்பா ஃபோன்ல?
ராஜேஷ் பேசணுமா? தேவிக்கு பிரசவ வலி ஆரம்பிச்சிருச்சா? ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்களா?
கன்னியம்மா, ரெண்டு பேரும் நல்லபடியா காப்பாத்து. மாப்பிள கிளம்பு கிளம்பு.
சரி மாமா, நீங்க கிளம்புங்க.
குழந்தை நல்லபடியா பிறக்கணும், சுகப்பிரசவமா பிறக்கணும். நீங்க தான் கூட இருந்து ஆசீர்வாதம் பண்ணணும். என் நெஞ்சு படபடங்குது.
அம்மா கிளம்பலாமா?
ஐயோ அக்கா, நீங்க தாக்கா துணையா இருக்கணும்.
ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்லை, சரியா போயிடும். It's all very common.
கடவுளே, அக்கா பாவம் தேவி, அவ வலி தாங்க மாட்டா.
அம்மா வேண்டிக்கோ, அம்மா வேண்டிக்கம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கணுமா.
நீங்க தாக்கா அவ கூட இருந்து சுகப்பிரசவம் ஆக்கணும். ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல.
மீனாட்சி, பொண்ணுக்கு வலி வந்துருச்சுமா, சுகப்பிரசவமாகி எல்லாம் நல்லபடியா நடக்கு, நீதாம்மா துணையா இருக்கணும். வா வாம்மா வா, மெதுவாம்மா, மெதுவா மெதுவா, நீ வண்டி ஏறுறா.
பாத்துடா, பாத்து மெதுவா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.